Hi friends, welcome back to VH Lifestyle. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தைப்பூசம் அன்னைக்கு நான் வந்துட்டு வேல் வழிபாடு பண்ணேன். அதுக்கப்புறம் என்னென்னலாம் பூஜை பண்ணேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி நான் என்னென்னலாம், அதாவது எந்த மாதிரி முறையில் நான் வந்துட்டு நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு முருகருடைய அந்த பூஜையை வந்துட்டு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். முக்கியமான முருகருக்கு நம்ம சொல்ல வேண்டிய அந்த பாராயணம் என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலிமா நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வேல் பூஜையும் நான் வந்துட்டு எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் ட்ராவல் vlog, அப்புறமா பூஜை vlog, temple vlog, shopping vlog இந்த மாதிரி வந்துட்டு மிக்சட் கண்டென்ட்டாக தான் உங்களுக்கு நான் வந்துட்டு கொடுத்துட்ருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு தேர்ஸ்டே இல்லையா, ஸோ தைப்பூசம், அதனால் பசங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்க. ஸோ காலையில் பூஜை பண்ண முடியாது, ஏன்னா நமக்கு வந்துட்டு ரொம்ப டென்ஷனும் கொடுப்பாங்க. அதனால் நம்ம ஃப்ரீயாக சாமி கும்பிட்றதுனாலே நம்ம வந்துட்டு மைண்டை வந்துட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம திருப்தியாக சாமி கும்பிட முடியும். அதில் நான் ரொம்பவே தெளிவாக இருப்பேன். அதுக்கப்புறமா காலையில் டிஃபன்லாம் பண்ணிவிட்டு லஞ்செலாம் பண்ணிவிட்டு நிம்மதியாக வந்துட்டு பெருக்கிட்டு அப்புறம் தொடச்சிட்டு சாமிக்கு வந்துட்டு என்னென்னலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்துட்டு ஒரு 5 o'clock மேலே வந்துட்டு பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ 5 to 5:30 அப்படி இருக்கும். ஸோ ஒரு பூ தான், அதாவது நான் அவ்வளோவெல்லாம் நான் வாங்கலை, சும்மா நம்ம இப்போ சாமிக்கு வந்துட்டு ஒரு பூ வச்சாலே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன். என்னோடய பூஜை ரூமை வந்துட்டு நான் நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன். ஸோ பூஜை ரூம் டூர், அதாவது க்ளீனிங் டூரு கூட நான் வந்துட்டு போட்டிருப்பேன். பார்க்கலன்னா வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் இருப்பாங்க, சரிங்களா? அது மாதிரி என்னுடைய இஷ்ட தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டவுட்டே வராதுங்க, முருகர் தான். ஸோ எல்லாருக்குமே பெரும்பாலும் மக்களுக்கு வந்துட்டு முருகரை ஏன் பிடிக்குது அப்படின்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அவருடைய அலங்காரம் அப்படியா, இல்லை அவருடைய அருள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வார்த்தையில் எனக்கு சொல்ல தெரியல எனக்கு. ஆனால் ஒரு முருக பக்தையாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தைப்பூசம் நான் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு தைப்பூசம் பூஜை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் சஷ்டி விரதத்தில் இருப்பேன். அதுக்கப்புறமா வேல் பூஜை வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில நான் பண்ணியிருக்கேன். ஸோ தைப்பூசம் வந்துட்டு நான் இப்போ தான் முதல் தடவை பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற முருகருக்கு என்னென்னலாம் இருக்கோ, அதாவது முருகர் சிலை, அப்புறம் வேலு, அதுக்கப்புறமா போத்தீஸில் இப்போ ரீசெண்டாக ஒரு முருகர் வெள்ளியில் நான் வாங்கியிருக்கேன். அதையும் நான் வந்துட்டு வச்சுட்டு ராஜ அலங்காரம் போட்ட முருகர் வந்துட்டு ஆறு முகம் இருப்பாங்க. ஸோ அந்த முருகரையும் நான் வந்துட்டு வச்சு, அதாவது ஒரு மஞ்சள் துணியில் தான் நான் வைப்பேன். எப்போவுமே வந்துட்டு மஞ்சள் துணியில் வச்சு முருகர் படத்தை நம்ம வச்சோம்னா அது ரொம்ப ரொம்பவே சிறப்புன்னு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ புக்ஸ் நான் துடைக்கும் போதே வந்துட்டு கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறமா பூஜையில் உக்காந்துட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு கந்தர் அலங்காரம், அதுக்கப்புறமா 108 போற்றிகளோட வேல் பூஜை, அதாவது வேல் பூஜை பண்ணும்போது அதை வந்துட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறமா வேல் மாறல்ன்ட்டு ஒரு மகா மந்திரம் இருக்குது. இந்த மூணுமே வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுவேன். அது வந்து யூடியூப்லேயும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வேல் மந்திரம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நம்ம வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் வேல் மந்திரம் போட்டாலே வந்துட்டு வந்துடும். கந்த சஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் நம்ம வந்துட்டு மனப்பாடமாக நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ அதனால் நம்ம பாடிக்கிட்டே, ஏன்னா அவருக்கு தானே நம்ம பிரசாதம் செய்ய போகிறோம். ஸோ அவரை பற்றி நம்ம பாடிக்கிட்டே நம்ம வந்துட்டு செய்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் என் வாயிலிருந்து முருகருடைய அந்த பாடல் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு பாயாசமும் செஞ்சு முடிச்சிருவோம். ஸோ பாயாசம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன் வந்துட்டு நான் இப்போ பண்ணுறேன்னா, அதாவது நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உடனே நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நெய்வேத்தியத்துக்கு வச்சிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு கடவுள் வந்துட்டு அதாவது வெயிட் பண்ண காக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரசாதத்தை நம்ம வச்சுட்டு நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நான் வைக்கலை. ஸோ வெத்தலை பாக்கு பழம் இல்லாததுனால நான் வந்துட்டு கமலாப்பழம் வச்சுருந்தேன். ஸோ பாயாசம், அதுக்கப்புறமா இருக்க அந்த வேலுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு பூஜை பூ வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி சாம்பிராணி குத்து விளக்கில் ஒரு முகம்தான் ஏற்றிருக்கேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என்னோட முருகர் வந்துட்டு கண்டிப்பாக காப்பாற்றுவார். என்ன செய்யணுமோ அவர் செஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே அவர்கிட்ட நான் விட்டுடுவேன். அதே மாதிரி தான் என் கணவரும். அதாவது அவரை விட நான் கொஞ்சம் ஒரு படி மேலேன்னு வச்சுக்கோங்களேன் முருகர் பக்தையாக இருக்கிறதுல. இப்போ வந்து நம்ம 6 விளக்கு நம்ம ஏற்ற போகிறோம். ஸோ ஆக்சுவலாக மஞ்சள் குங்குமம் வைக்க மறந்துட்டேன். அது வச்சிட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்துட்டு தோணுச்சு. ஸோ அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்துட்டு ஏற்றணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ சாரி, அதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமையில் நெய் விளக்கு வந்துட்டு 6 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு கண்டினியூ ஃபாலோ பண்ணியிருந்தேன். அது நல்ல ஒரு எனக்கு பலன் கிடச்சிதுன்னு தான் சொல்லணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 6 விளக்கு வந்து முருகரை பார்த்த மாதிரி இருக்கணும். நெய் விளக்கு தான் ஏற்றணும். அதே மாதிரி 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமையில தான் ஏற்றணும், 6 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள்னால் அது முருகர் தான். அது நான் அடித்து சொல்லுவேன், மனசார சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதை அனுபவிச்சிருக்கீங்க, அதை வந்துட்டு ஃபீலும் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எந்த கடவுளோ கிட்டேயோ இல்லை நம்ம வந்து ஒரு மனசார மனமுருகி உள்ள முருகி அப்படின்ட்டு தேச மங்கையர்க்கரசி அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே நான் நினச்சிட்ருப்பேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றினதுக்கப்புறமா கந்தர் அனுபூதி, சாரி கந்தர் அலங்காரம் இல்லை, கந்தர் அனுபூதியில் ஒரு பாடல் வரும், நெஞ்ச கணக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அதோட லிரிக்ஸ் வந்துட்டு, அதாவது புக்கு வந்துட்டு என்கிட்ட இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு நோட்டு மாதிரி போட்டுட்டு என்ன எதுக்கெல்லாம் வந்துட்டு பாடல் வரிகள், பாடல் புத்தகம் இல்லையோ அதுக்கு எல்லாமே நான் வந்துட்டு எழுதி வச்சுருப்பேன். ஸோ விநாயகர் அகவல் கூட நான் எழுதி வச்சுருப்பேன். அதே மாதிரி அஷ்டலக்ஷ்மி, அப்புறம் மகாலட்சுமி ஸ்தோத்திரம் எல்லாமே நான் வந்துட்டு எழுதி வச்சுருப்பேன். ஸோ அதை தான் நான் வந்துட்டு இப்போ நான் அந்த யூடியூப்பில் போட்டுட்டு அவங்க பாட பாட நானும் வந்து இங்கே பாடிட்டுருப்பேன் நான். ஆக்சுவலாக முடியும் போது அந்த உருவாய் மறுவாய் அந்த மாதிரி ஒரு வார்த்தை வரும்.
ஸ்ட்ரைட்டா வை.
ஸோ அதுக்கு வந்து கடைசியாக பூவை தூவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வேல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பாரு, இப்படி வச்சா பாரு. வெய்யி, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இது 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 காமி ஃபர்ஸ்ட்.
ஸோ வேல் பூஜைக்கு பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்துட்டு எல்லா சாமிக்கு உண்டான 108 போற்றிகள் இருக்கும்.
போதும்.
ஸோ ஒவ்வொரு சாமி, விநாயகர்லேருந்து முருகர், பெருமாள், அப்புறமா ஒரு நவகிரகத்துலேருந்து எல்லா விதமான இதுக்கும் வந்துட்டு எனக்கு 108 போற்றிகள் நான் புக்கு வாங்கியிருக்கேன். இது வாங்கி ஒரு 10 வருஷம் ஆகுது. அதனால் வந்துட்டு ரொம்ப பழசாக இருக்கும்.
அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி.
எந்த பூனாலும் அப்படி சப்போஸ் பூவே கிடைக்கலன்னா விபூதி இருக்கு இல்லையா, விபூதி வச்சு நான் அன்றைக்கி ஒரு நாளும் எனக்கு பூ கிடைக்கல கொரோனா பீரியட் அப்போது. ஸோ அதனால் விபூதி வச்சே நான் வந்துட்டு நான் அர்ச்சனை பண்ணேன். ஸோ 108 போற்றிகள், ஒவ்வொரு போற்றிக்கும் நம்ம வந்துட்டு மலர்களால் தூவணும். ஆனால் ஒரு விஷயம், நம்ம வந்துட்டு அந்த உதிரி மலர்கள் வந்துட்டு ஒன்றுமே மீறக்கூடாது. கடைசி வரைக்கும் அதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவே போட்டுடணும். மீறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் தெரியல எனக்கு. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேல்மாறல் தான் நான் வந்துட்டு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் ஒரு முருகர் கோயிலில் நான் இந்த புக்கு வாங்கினேன். இதில் வந்து அதாவது சொன்ன வார்த்தையே வந்துட்டு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேயே வந்துட்டு ஒரு 64 அந்த பேரா இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்துட்டு டங் ட்விஸ்டர் மாதிரி அந்த வரிகள்லாம் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதாவது கந்தர் அனுபூதி, வேல்மாறல், அதுக்கப்புறமா 108 போற்றி, இது மூணுமே வந்துட்டு சொல்லிவிட்டு நான் வந்து முடிச்சிட்டேன்.
ஸோ கற்பூர ஆரத்திலாம் காமிச்சிட்டு நான் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பணும். நான் எப்போவுமே சஷ்டி விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பொழுது தான் இருப்பேன். ஸோ முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா மத்தியானம் வரைக்குமே நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே பிரசாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு மற்ற டிஃபன் சாப்பிடுவேன். ஸோ அது கொஞ்சம் எனக்கு ஹெல்த் இஷ்யூ வந்ததுனால நான் வந்து ஒரு பொழுது மட்டுமே நான் இருப்பேன். இருந்துட்டு சஷ்டி அப்போ மட்டும் நான் வந்துட்டு, அதாவது வளர்பிறை சஷ்டி மட்டும்தான் நான் வந்துட்டு பூஜை பண்ணுவேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் தைப்பூசம் நான் வந்துட்டு பூஜை பண்ணுறது. ரொம்பவே நல்லா இருந்தது எனக்கு. இதுவே நான் வந்துட்டு வருஷம் வருஷம் நான் வந்துட்டு கண்டினியூ பண்ணணுன்ட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது ஒரு பக்கத்துலனா இல்லை, ஒரு 15 மினிட்ஸ் ஒரு டிஸ்டன்ஸில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே தான் வந்துட்டு போன வாட்டி கந்த சஷ்டி அப்போ கூட சூரசம்ஹாரம் இங்கே தான் நடந்தது. நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், அதில் ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்பேன் நான். ஸோ இது வந்துட்டு எல்லா சாமியும் இருக்கிற கோவில் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு பூஜையுமே வந்துட்டு நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே விளக்கு பூஜை எல்லாமே நடக்கும். ஐயப்பன் எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. ஒரு வாட்டி ஹயக்ரீவர் பூஜை பண்ணாங்க, பசங்க நல்லா படிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் போனது பார்த்திங்கன்னா ஒரு 7:45 அப்படி ஆயிடுச்சு. எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் தான் இருந்தாங்க. நிறைய நல்ல பூஜை பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் அப்படியே சாமி முன்னாடியே நின்றுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே இருந்துட்டேன். அது எங்கேருந்து வருமோ தெரியல, அப்படி ஒரு கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு எனக்கு. முருகரை பார்த்த உடனே எனக்கு அப்படி ஒரு அழுகை வந்துருச்சு எனக்கு. அது ஆனந்தமாக இல்லை கவலையானது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ரொம்ப தரிசனம் வந்துட்டு ரொம்ப நல்லா கிடச்சிது எனக்கு முருகரோடது. இந்த முருகர் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. அதே மாதிரி தங்க கவசம் வச்சுருப்பாங்க. எப்போவுமே சஷ்டி அப்போ வந்துட்டு தங்க கவசம் வந்துட்டு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போல்லாம் முருகரோட ஸ்பெஷலாக இருக்கோ அந்த நாள் எல்லாமே வந்துட்டு தங்க கவசம் போடுவாங்க. கோவிலுக்கு பார்த்திங்கன்னா நான் என் பசங்க 2 பேர் மட்டும்தான் வந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸில் இருந்தார். ஸோ அவரால் வர முடியல. ஆக்சுவலாக நான் வந்து ஸ்கூட்டி பெப் தான் ஓட்டுவேன். ஸோ அதனால் என் பசங்களை தான் வந்துட்டு நான் பக்கம்தான் எல்லாமே வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தேன்னா அதையும் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். நான் வந்துட்டு அடுத்த பூஜை பண்ணும்போது நான் வந்துட்டு மாற்றிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு கொஞ்சம் டெய்லி வந்துட்டு மினி விலாக்லாம் போட்டுட்ருக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் வந்துட்டு எனக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். முருகனுடைய அருள் வந்துட்டு எல்லாருக்குமே கிடைக்கணும்.